அம்மா கோடி வந்திருக்கம்மா, பறந்த கோடி வந்திருக்கும்மா. எம்மா நீ வாங்கி வந்த பறந்த கோடி இப்ப கடைசியா போட வந்திருக்குமா, வந்திருக்குமா.
ஒரு மல்லிகை பூவை தான் நட்டு வச்சோம், நட்டு வச்சோம். அந்த மூளை திரும்பலையே, அந்த மல்லிப்பூ தான் வாடிடுச்சோ வாடிடுச்சோ. நான் சதரங்க கிணறு வெட்டி ஒரு சாமந்தி பூவை தான் நட்டு வச்சோம், நட்டு வச்சோம். அந்த சந்து திரும்பலையே, என்ன பெத்த பாசக்கரம்மா, அந்த சாமந்தி பூதான் காஞ்சிடுச்சோ காஞ்சிடுச்சோ. எம்மா பாவியிலும் பாவியானே, நான் பரதேசிக்கு ஆளானே. எம்மா சுசிலம்மா, நான் பாவியிலும் பாவியானே, நான் பரதேசிக்கு ஆளானே. நான் திக்கு கெட்ட பெண்ணானே, திக்கு கெட்ட பெண்ணானே. எம்மா பாவியிலும் பாவியானே, நான் பரதேசிக்கு ஆளானே. நான் திக்கு கெட்ட பெண்ணானே, திக்கு கெட்ட பெண்ணானே. எம்மா கல்லு மேல கல்லடக்கி, எம்மா கல்லு மேல கல்லடக்கி, நெறிஞ்ச முள்ள மேலடக்கி, எங்க அம்மா போன காண வேண்டாம் தெரியலையே தெரியலையே. அம்மா முள்ளு மேல முள்ளடக்கி, நெறிஞ்ச முள்ள மேலடக்கி, எங்க அம்மா படுத்த இடந்தாயிரம் காயலையே காயலையே. எம்மா பட்டுன்னு பட்டு ரோசா, எம்மா பட்டுன்னு பட்டு ரோசா பூ போல வாழ்ந்தியே. எம்மா எங்களுக்கு ஒண்ணு மனம் தாங்காது எம்மா, தாங்காது எம்மா. அம்மா நெஞ்சு வெடிக்குதம்மா, நெஞ்சு வெடிக்குதம்மா. என்ன பெத்த பாசக்கரம்மா, என்ன பெத்த பாசக்கரம்மா, நீ ஒரு பொழுது இல்லைனா என் மன வேதனையோ வேதனையோ. எம்மா நீ கடலு தண்ணி கால்படாத ரோசாவா, எம்மா நீ கடலு தண்ணி படாத கால்படாத ரோசாவா, அந்த உப்பு காத்தம் கேக்குதம்மா, எங்க அம்மாவை கேக்குதம்மா. எம்மா உன் கூட பிறந்த ரத்த சொந்தம்,
எம்மா உன் கூட பிறந்த ரத்த சொந்தம் இன்னைக்கு தனி மரமா நிக்குதம்மா நிக்குதம்மா. அக்கா என் அக்கா இல்ல, என் அக்கா இல்லைன்னா என் தங்கச்சி என்ன விட்டு போயிட்டாலனோ போயிட்டாலோ. எங்க தலை மாட்டான கட்டி எங்க தலை பிள்ளைகளோ போனது என்னவோ போனது என்னவோ. எப்பா நீ பெத்தெடுத்த புள்ளிங்களோ, எம்மா நீ பெத்தெடுத்த புள்ளிங்களோ இன்னைக்கு தனி மரமா தனி கதியா நிக்குதவா நிக்குதவா. எம்மா நீ தேடி வந்த தேடி எடுத்த உன் மருமகளோ, எம்மா நீ தேடி எடுத்த தேடி வந்த மருமகளோ எங்க அத்தை இல்லைன்னு மொத்தமா கண்ணீரோட கலகுதவா கலகுதவா. எம்மா தட்டு கிடந்த தட்டு எடுக்க சொல்லுவேன், அந்த உப்பு சாதத்துல இல்லைன்னா போட சொல்லுவேன் போட சொல்லுவேன். எங்களை அதிர்ச்சி வேலை வாங்க இனி யாரும் இல்லம்மா, உங்களை அதிர்ச்சி வேலை வாங்க யாரும் இல்லம்மா. இன்னைக்கு தண்ணி காட்டு ராஜா போல ஆனதென்னவோ ஆனதென்னவோ. ஒரு தம்படி காசு வாங்க எங்க ஆயா இல்லனோ, ஒரு தம்படி காசு வாங்கணும்னா எங்க ஆயா இல்லனோ, உன் பேர பேத்திகளோ இன்னைக்கு கலகுதவா கலகுதவா. எக்கா சுசீலாக்கா, எக்கா சுசீலாக்கா நீ வியாபாரத்துக்கு போகலையா? எக்கா சுசீலாக்கா நீ வியாபாரத்துக்கு போகலையா? ஏக்கா எனக்கு உடம்பு சரியில்லைன்னு யாருக்கிட்டயோ சொல்லி நீ பதறலையோ பதறலையோ. எங்க அம்மா காலையில என் வண்டியில தவறுவாங்கன்னு உன் புள்ள கதறி அழுதத நீ மறந்துட்டியோ மறந்துட்டியோ. என்ன பெத்த பாசகரமா, என்ன பெத்த பாசகரமா, இனிமே என் வண்டியில யாரு வருவாரோ யாரு வருவாரோ. எங்க அம்மா என்ன தாங்கி பிடிக்க எங்க அம்மா இல்லையே.
என்ன தாங்கி பிடிக்க எங்க அம்மா இல்லையே. என் பட்ட பாடு வீணானதோ வீணானதோ. ஏய் சதிகார கடவுளே, ஏய் சதிகார கடவுளே, உனக்கு இரக்கம் இல்லையா? எங்க அம்மா பெத்தெடுத்த வயிறு முத்துகளோ கலங்குதப்பா கலங்குதப்பா. எம்மா கண்ணு மணி போல எங்களை காத்து வந்து இன்னைக்கு காணாதேசமா விட்டுட்டு போனது என்னவோ போனது என்னவோ. எம்மா எங்களை கண்ணு மணி போல காத்து வந்து இன்னைக்கு காணாதேசமா போனது என்னவோ போனது என்னவோ. எங்கம்மா ரோசா பூ அழகு அம்மா, ரோசா பூ அழகு அம்மா. எங்கம்மா தாராளமா வாரி தரோம் வல்லலை அம்மா வல்லலை அம்மா. எம்மா கொடி சாஞ்சிடுச்சே கொடி சாஞ்சிடுச்சே. எம்மா ஆலரம் ஆலமரம் அடியோட வேரோட சாஞ்சிடுச்சே சாஞ்சிடுச்சே. அம்மா வெட்டருவா வேலு கம்பு வெட்டருவா வேலு கம்பு. எம்மா தண்டவாளத்துல பிரிஞ்சதோ தண்டவாளத்துல பிரிஞ்சதோ. எம்மா ஆறு ஓடுதம்மா ஆறு ஓடுதம்மா. எங்க ஆறு போல குடும்பம் வேரோட சாஞ்சிதம்மா சாஞ்சிதம்மா. அம்மா கண்ணோ கருமணியே கண்ணோ கருமணியே, நாளைக்கு காலையில உனக்கு காரியம் பண்ண வச்சிட்டியோ வச்சிட்டியோ. அம்மா கோடி வந்திருக்கம்மா, பறந்த கோடி வந்திருக்கும்மா. எம்மா நீ வாங்கி வந்த பறந்த கோடி இப்போ கடைசியா போட வந்திருக்குமா வந்திருக்குமா. எப்ப டில்லி பாபு மணி பாபு கார்த்தி அலம்பர ராஜி, எப்ப என்னடா வாங்கி வந்தீங்களோ? என்ன பெத்த பாசகரமா எங்களை விட்டு போயிட்டாங்களோ போயிட்டாங்களோ. எம்மா நீ பெத்தெடுத்த அத்தனை புள்ளிங்களோ சொந்த பந்தங்களோ இன்னைக்கு அழுது கதறி மனம் எடுத்து எகுதமா எகுதமா. ஓ சிவசிவனே போற்றி. நோய் நொடி இல்லாம இந்த குடும்பத்தை காத்தணும் அம்மா. நீ மறுபடியும் குழந்தையா வந்து குழந்தையா வந்து நோய் நொடி இல்லாம இந்த குடும்பத்தை காத்தணும்.